அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. palastine போர் பற்றி, காசா போர் பற்றி பல செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த நேரத்தில் நாம் பலஸ்தீனை பற்றிய சில உண்மைகளையும் அறிந்து வைத்திருக்க வேண்டியது அவசியம் என்ற அடிப்படையில் இந்த பலஸ்தீனத்தினுடைய ஒரு சுருக்கமான வரலாற்று குறிப்பை, அந்த மக்கள் எப்படி வஞ்சிக்கப்பட்டார்கள் என்ற ஒரு குறிப்பை, 3% இருந்த Israel எப்படி அங்கே ஆட்சியை பிடித்தது, அதிகாரத்தை செலுத்துகின்ற ஒரு இடத்திற்கு வந்தது என்பது பற்றிய ஒரு வரலாறு. அந்த வரலாற்றில் ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. அதில் நம்மில் பலர்கள் அந்த வரலாற்றை அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்பதனால அந்த வரலாற்றை சுருக்கமாக நாம் இன்றைய இந்த பதிவில் பார்ப்போம். அன்பிற்குரியவர்களே, இந்த பலஸ்தீன மண் என்பது பூகோள அமைப்பில் ஒரு அற்புதமான இடத்தில் அமைந்திருக்கிறது. நபிமார்களுடைய பூமியாக இருக்கக்கூடிய அந்த இடம், அல்லாஹ்வுடைய நேசர்கள் நிறைந்த இடமாக இருக்கக்கூடிய அந்த இடம், நபிகள் நாயகத்தினுடைய மிஹ்ராஜின் பிறப்பிடமாக இருந்த அந்த இடம், முஸ்லிம்களுடைய முதல் கிப்லாவை தன்னகத்தில் கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம், மிகச் சிறப்புக்குரிய வரலாற்றை கொண்ட ஒரு இடமாக, மிகச் சிறப்புக்குரிய அந்த பூகோள அமைப்பில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இந்த பலஸ்தீனத்தை பற்றி, இதன் வரலாறுகளை பற்றி நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது அதனுடைய நீண்ட நெடிய வரலாறு 6000 ஆண்டுகளையும் கடந்து செல்கிறது. 6000 ஆண்டுகளாக அந்த பலஸ்தீன பூமியிலே எபீசியூன் என்ற ஒரு இனம் வாழ்ந்து வந்தது. அவர்கள் அந்த ஜெருசலத்தையும், குதுசு அரபியில சொல்லுவோம், ஜெருசலம் சொல்ல முடியும் ஆங்கிலத்துல, அந்த ஜெருசலத்திலே வாழ்ந்து வந்தார்கள். ஜெருசலத்தில் அவர்கள் வாழ்ந்து வந்ததுனால அந்த இனத்தினுடைய பெயர் எபூஸ் என்ற இனமாக இருந்ததுனால இன்னைக்கு குதுசி என்றும் ஜெருசலம் என்றும் சொல்லப்படக்கூடிய அந்த நகரத்தினுடைய பெயர் ஆதி காலத்துல எபூஸ் என்றே வைத்திருந்தார்கள். அதுதான் இன்னைக்கு அரபியில குதுசி என்றும் ஆங்கிலத்தில் ஜெருசலம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆக அந்த எபூசை சுற்றி வாழ்ந்த அந்த எபூசியர்கள் தான் அந்த நாட்டினுடைய அந்த உண்மையான குடிமக்கள். பிறகு பிற்காலத்துல இவர்களோடு யார் வந்து சேர்றாங்கன்னாக்கா கனானியூன் என்ற ஒரு இனத்தவர்கள் வந்து சேர்கிறார்கள். அந்த பலஸ்தீன மண்ணுக்கு, அந்த மண்ணுக்கு கனான் மண் என்றும் கனான் பூமி என்றும் ஒரு பெயர் உண்டு. இந்த கனானியர்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்றால், இப்ராஹிம் நபி இருக்காங்க இல்லையா, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுற்றி அவர்களுடைய வாரிசுகள் இருக்காங்க இல்லையா, அதுக்கு பிறகு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இவங்க யாருன்னாக்கா கனானியர்கள். ஈராக்கினுடைய இது வந்து அந்த கனான் பகுதியிலிருந்து இங்க வந்தவர்கள், இந்த பலஸ்தீனத்துல குடியேறியவர்கள். அப்ப அந்த எபூசியர்களோடு வந்து யாரு 6000 ஆண்டுகளுக்கு மேலாக அங்க ஆண்டு வாழ்ந்து வந்த எபூசியர்களோடு வந்து யாரு கனானியர்களும் இணைந்து கொள்கிறார்கள். வடக்கு லெபனானில் அவங்க குடியேறுகிறார்கள். அந்த பலஸ்தீன மண்ணுக்கு கனானுடைய பூமி என்றும் ஒரு பெயர் இருக்கிறது. அது மாதிரி இன்னும் சில காலங்களுக்கு பிறகு பிலாசியர்கள் என்ற ஒரு இனம் கடல் வழியாக வந்து எங்க அந்த பலஸ்தீனிலே குடியேறுகிறது. அந்த பிலாசியர்கள்ல வச்சுதான் palastine என்று அந்த palastine என்று அந்த நாட்டுக்கு பெயர் வந்ததும், அந்த மக்களுக்கு பலஸ்தீனியர்கள் என்று சொல்வதும் இந்த பிலாசியர்கள் என்ற ஒரு இனம் அந்த நாட்டில வந்து சேர்ந்தா இல்லையா, வந்து சேர்ந்து அந்த நாட்டினுடைய பூர்வீக குடிகளாக அந்த நாட்டிற்கு சொந்தக்காரர்களாக என்ன செய்றாங்க, மாறி விடுகிறார்கள். அதை வச்சுதான் அந்த பெலஸ்தீயர்கள் அந்த கபீலா வந்ததை வச்சுதான் அந்த மக்களுக்கே palastine என்ற அடிப்படையில பெயர் வருகிறது. அது மாதிரி இதற்கு பிறகு ஏராளமான சாம்ராஜ்யங்கள் அந்த நாட்டின் மீது ஆதிக்கம் செலுத்துகிறது, அந்த நாட்டை ஆக்கிரமிக்கிறது. அது மாதிரி ஏராளமான இனத்தவர்கள் அந்த நாட்டை ஆளுகிறார்கள். கடைசியாக இஸ்லாமியர்களுடைய கைக்கு என்ன செய்கிறது, அந்த நாடு வருகிறது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலகட்டத்தில். அதற்கு பிறகு 1100 ஆண்டுகள் அந்த நாடு இஸ்லாமியர்களுடைய கையில் தான் இருக்கிறது, இஸ்லாமியர்களுடைய ஆதிக்கத்தில் தான் இருக்கிறது. இந்த 1100 ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் அந்த நாட்டை ஆண்ட அந்த சமயத்துல அந்த நாட்டில் யாரு, யூதர்களும் வாழ்ந்தார்கள், கிறிஸ்துவர்களும் வாழ்ந்தார்கள், முஸ்லிம்களும் வாழ்ந்தார்கள். யாருக்கும் யாரும் செய்யறது துரோகம் செய்யறதில்லை, யாருக்கும் யாரும் குழி தோன்றதில்லை, யாரையும் யாரும் எதிர்ப்பதில்லை, மத சண்டைகள் இல்லை, இனச்சண்டைகள் இல்லை, ஒருவருக்கு ஒருவர் மதத்தினால மோதித்துக் கொள்ளக்கூடிய எந்த நிலையும் இல்லாமல் இந்த 1100 ஆண்டுகளும் அமைதி தவழும் மண்ணாக, இந்த 1100 ஆண்டுகளும் இது ஒரு சமாதானத்தை போதிக்கக்கூடிய ஒரு பூமியாகத்தான் அந்த பூமி இருந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த முதல் உலக போரில் அது வரையில் அந்த கிட்டத்தட்ட உஸ்மானியர்களுடைய ஆட்சியின் கீழ் தான் அது இருக்குது. இந்த உலக போரில், முதல் உலக போர்ல உஸ்மானிய போருக்கு பிறகு உஸ்மானிய பேரரசு செய்கிறது, வீழ்ச்சி அடைகிறது. அந்த வீழ்ச்சி அடைகின்ற நேரத்துல அந்த வீழ்ச்சி அடைவதை பயன்படுத்தி கொண்டு அந்த உலக போரில் செய்து இந்த உஸ்மானிய பேரரசு இருக்கக்கூடிய அணியும் தோத்து போகுமா இல்லையா? அப்ப ஜெயித்தவர்கள் அவர்களுக்குள்ள ஒரு ஃபார்முலா வச்சிருந்தாங்க, இந்த நாட்டை நீ வச்சுக்க, அந்த நாட்டை நான் வச்சுக்கிங்கிற மாதிரி ஒரு ஃபார்முலா வச்சிருந்தாங்களா இல்லையா? அப்ப அந்த முதல் உலக போர்ல வெற்றி கொண்ட அணியில எது இருந்தது, பிரிட்டன் இருந்தது. அப்ப அந்த பிரிட்டன் என்ன செய்கிறதுனாக்கா அந்த அவங்களுடைய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில பிரிட்டன் பலஸ்தீனை ஆக்கிரமித்துக் கொள்கிறது. பிரிட்டனுடைய ஆதிக்கத்தின் கீழ் என்ன செய்கிறது, palastine வருகிறது முதலாவது உலக போருக்கு பிறகு. இப்ப இங்க வந்த பிறகு இந்த நேரத்துல என்ன செய்யுது, அப்ப இந்த நேரத்துல யூதர்களுக்கு என்ன செய்யாது, நாடு கிடையாது. யூதர்கள் நாடோடிகளாக என்ன செய்றாங்க, அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அங்க ஐரோப்பாவினுடைய பல நாடுகள்ல பிரிஞ்சு கிடக்குறாங்க, அமெரிக்காவில் கிடக்குறாங்க, ரஷ்யாவில் கிடக்குறாங்க, சில ஆப்பிரிக்க நாடுகள்ல கிடக்குறாங்க என்று இப்படி ஒவ்வொரு இடமாக என்ன செய்றாங்க, பிரிந்து கிடக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு மத்தியில் ஒரு சிந்தனை ஓட்டம் வருகிறது. நமக்குன்னு என்ன செய்யணும், ஒரு நாடு வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வருகிறது. அதற்குரிய வழிகளை நம்ம என்ன செய்யணும், ஆராய வேண்டும் என்று அவர்கள் யோசனை செய்கிறார்கள். அதற்காக பல கூட்டங்களை, பல மாநாடுகளை என்ன செய்றாங்க, நடத்துகிறார்கள். நடத்திக்கிட்டு கிட்டத்தட்ட இந்த தியோதர்னு ஒருத்தன், ஒரு ஜெர்னலிஸ்ட், ஒரு அந்த யூத சிந்தனை உள்ளவன், பல புத்தகங்களை எல்லாம் எழுதியிருக்கக்கூடியவன். இவன் என்ன தியோதர்ங்கிறவன் செய்யறான், இதற்காக வேண்டி பல முயற்சிகளை எடுக்கிறான். பல முயற்சிகளை எடுத்து செய்து அப்ப அதற்காக நிதிகளை திரட்டுறான், அதற்காக வேண்டி ஆள்களை சேர்க்கிறான், அதற்கு பல பல உலக நாடுகளை போய் ஆதரவை எல்லாம் திரட்டுறான், திரட்டி அதுக்கு தேவையான நிதிகளை எல்லாம் திரட்டுறான். பல Israel காசு இருக்கக்கூடிய யூதர்கள் நிதிகளை வாரி வழங்குகிறார்கள். இப்ப இவன் அந்த திட்டத்தை வகுக்கிறான். இப்ப நமக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு கூடி ஒரு நாட்டுல வாழணும், அதுக்கு நாடு வேணும், நாடு எங்க இருக்குது, எங்க போறது என்று யோசிக்கின்ற பொழுது ஒரு 4 நாடுகளை அவர்கள் தேர்வு செய்கிறார்கள். அவர்களுடைய யூத தாயகத்திற்காக வேண்டி 4 நாடுகள். அதுல ஒண்ணு palastine, ஒண்ணு அர்ஜென்டினா, இன்னொன்னு உகாண்டா நினைக்கிறேன், இன்னொன்னு மொசம்பிக்கு. இந்த 4 நாடுகளையும் முதல்ல தேர்வு செய்துவிட்டு இறுதியாக இந்த 4 நாடுகள்ல இருந்து எதை தேர்வு செய்யறாங்க? பலஸ்தீனை தேர்வு செய்யறாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. என்னன்னாக்கா மூசா நபி வாழ்ந்த இடம் எகிப்துல இருக்குது, அது மாதிரி இந்த தௌராத் இறங்கிய இடம் இங்க இருக்குது, தூரிசினா மலை அந்த இருக்குது. இப்படி பல வரலாற்று காரணங்கள் அதுக்கும் இருக்கிறது. அதை அடிப்படையாக வச்சு இவங்க என்ன செய்யறாங்கன்னா பலஸ்தீனை தேர்வு செய்யறாங்க. இப்படி இவர்கள் பலஸ்தீனை தேர்வு செய்கின்ற பொழுது அங்க தேர்வு செய்வதோடு மட்டும் இல்லாமல் பிரிட்டன்ல, பிரான்ஸ்ல, அமெரிக்காவில இவங்க வாழ்ந்த கொஞ்சம் கொஞ்சம் பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்களா இல்லையா? இவர்கள் அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கை பயன்படுத்தி, அவரவருக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கின் அடிப்படையில் செல்வாக்கை பயன்படுத்தி அந்த அந்த நாடுகளுக்கு என்ன செய்யறாங்க, அழுத்தம் கொடுக்கிறார்கள். என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எங்களுக்கு உதவ வேண்டும், எங்கள் இலக்கை அடைவதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று அழுத்தம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாட்டிற்கும் அங்கு வாழக்கூடிய யூதர்கள் எங்களது இலக்கை நாங்கள் அடைய வேண்டும், நாங்கள் பலஸ்தீனை தாயகமாக கொள்ள வேண்டும், பலஸ்தீனிலே யூத குடியிருப்புகளை, யூத நாட்டை உருவாக்க வேண்டும், அதற்கு உதவுங்கள் என்று அமெரிக்கா, ரஷ்யா, பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கு என்ன செய்றாங்க, இவங்க பல விதங்களிலே அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். இதற்கான நிதிகளையும் பொருளாதாரத்தையும் இந்த தியோதர் என்கிறவன் என்ன செய்யறான், திருட்டை கொண்டிருக்கிறான். இதுல முழு வீச்சில் என்ன செய்யறான், இவன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறான். இந்த சூழ்நிலையில தான் செய்து அந்த பலஸ்தீனை பிரிட்டன் ஆக்கிரமித்துக் கொள்கிறது. இப்படி ஆக்கிரமித்து இருக்கக்கூடிய அந்த நேரத்துல பலஸ்தீனுடைய மக்கள் தொகை என்பது கிட்டத்தட்ட வெறும் 4,06,000 பேர்களை கொண்டதாக, 4,60,000 பேர்களை கொண்டதாகத்தான் அந்த பலஸ்தீனத்தினுடைய மக்கள் தொகை இருந்தது. அந்த மொத்த மக்கள் தொகையில, பலஸ்தீனத்தினுடைய மொத்த மக்கள் தொகையில வெறும் 3% பேர் தான் யாருனாக்கா அன்னைக்கு யூதர்கள். அப்ப அன்னைக்கு 3% பேரா இருக்கிறாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு என்ன இல்லை, நிலங்கள் அங்க இல்ல. இந்த நிலையில தான் யாருடைய யூதர்களுடைய ஆரம்ப வாழ்க்கை, அந்த அந்த Israel ல யூதர்களுடைய ஆரம்ப நிலை இப்படி இருக்கிறது. 3% இருக்கக்கூடிய யூதர்கள் எங்களுக்கு யூத நாடாக இது வேண்டும், palastine வேண்டும் என்று நச்சரித்ததை தொடர்ந்து 1917 அந்த பலஸ்தீனை ஆக்கிரமித்து ஆண்டு கொண்டிருந்த ஒரு அந்த பிரிட்டன் அரசு அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியை தருகிறது. அந்த வாக்குறுதியில சொல்கிறது, நாங்கள் என்ன செய்யறோம், வந்து உங்களுக்கு யூத நாட்டை இந்த பலஸ்தீனத்துல அமைத்து தருகிறோம் என்று அந்த வாக்குறுதியை கொடுத்ததை தொடர்ந்து யூதர்கள் வேகமாக என்ன செய்யறாங்க, வந்து செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. பல பல நாடுகள் இருக்கக்கூடிய யூதர்கள் என்ன செய்யறாங்க, வந்து இந்த Israel ஐ நோக்கி கொண்டு வருவதற்குரிய முயற்சிகளை இறங்குறாங்க. அப்படி இறங்கியது அடிப்படையில முதல் கட்டமாக நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, 3% இருக்கக்கூடியவங்க 1903 கிழக்கு ஐரோப்பாவிலிருந்தும் ரஷ்யாவிலிருந்தும் 25,000 யூதர்களை இந்த பலஸ்தீன மண்ணில் இறக்குமதி செஞ்சாங்க. இப்படி செஞ்சதன் மூலமாக 3% இருந்தவர்கள் 5% எண்ணிக்கையில் என்ன செய்தாங்க, உயர்ந்தார்கள். இதற்கு பிறகு பலஸ்தீனத்துல பல பிரச்சனைகள் எழுகிறது. வெளிநாட்டில் உள்ளவர்களை எல்லாம் கொண்டு இங்கு குடியேற்றம் ஏற்றும் பொழுது அந்த அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு இடம் இல்லாமல், வீடு இல்லாமல், அவர்களுடைய வாழ்க்கை வசதிகள் பிரச்சனைகள் என்று பல்வேறு பிரச்சனைகள் எழுகிறது. அந்த பலஸ்தீனியர்கள் செய்றாங்க, போராடி கொண்டிருக்கிறார்கள். 1891 அந்த ரஷ்யா போன்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய யூத குடியேற்றங்களுக்கு இங்க என்ன செய்யணும், தடை விதிக்கணும், அவர்களுக்கு நிலங்கள் நில உரிமைகளை பெறுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கைகள் வைக்கப்பட்டாலும் கூட அந்த கோரிக்கைகள் அன்னைக்கு இருந்த அரசுகளால் செய்யல, கண்டுகொள்ளப்படவில்லை. ஏன்னா இடத்துல கண்டுகொள்ளப்படவில்லை. மேலும் மேலும் தொடர்ந்து என்ன செய்கிறது, அந்த இஸ்ரவேலர்கள் வெளிநாடுகளிலிருந்து இந்த palastine மண்ணில் இறக்குமதி செய்யப்படுறாங்க. அப்ப அந்த 25,000 பேர் அந்த கிழக்கு ஐரோப்பாவிலிருந்து வந்ததை தொடர்ந்து 3% 5% ஆச்சா இல்லையா? அதற்கு பிறகு 1914 40,000 யூதர்கள் வெளிநாடுகளிலிருந்து எங்க கொண்டு வரப்படுறாங்க, இந்த Israel உக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். Israel உக்கு அவர்கள் கொண்டு வரப்பட்ட பிறகு அதோடு சேர்த்து யூதர்களுடைய சதவீதம் அங்கு எப்படி ஆகுதுன்னாக்கா 8% உயர்கிறது. இதற்கு பிறகு என்ன செய்கிறது, அந்த முதல் உலக போர் செய்து அந்த உஸ்மானிய பேரரசு வீழ்ச்சி, இதுகளுக்கெல்லாம் பிறகு என்ன செய்தது, முதல்ல சொன்ன மாதிரி 1917 ஒரு வாக்குறுதியை யார் கொடுக்கிறாங்கனாக்கா அந்த பிரிட்டன் அரசு, இந்த பிரிட்டனை சேர்ந்த ஒரு முக்கியமான அதிகாரி என்ன செய்யறான், உங்களுக்கு நான் என்ன செய்வோம், இந்த நாட்டுல யூத குடியேற்றங்களை, யூத நாட்டை அமைத்து தருவோம் என்ற வாக்குறுதி கொடுக்கப்பட்டதை தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் அங்க மாற்றங்கள் ஏற்படுகிறது, மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகள் எழுகிறது. இதனைத் தொடர்ந்து 1924 வெளிநாடுகளிலிருந்து செய்றாங்க 35,000 யூதர்களை கொண்டு வந்து எங்க palastine ல குடியேற்றுறாங்க. அப்போ 3ஆக இருந்தது 5 ஆகியது, 5% 8% ஆகியது. இப்ப இந்த 35,000 பேரை கொண்டு இறக்குமதி செஞ்ச உடனே செஞ்சது, இந்த 35,000 அந்த 8% இருந்த யூத மக்களின் எண்ணிக்கை 12% உயர்ந்தது. இப்படி அவர்கள் 12% அவங்க எண்ணிக்கை உயர்ந்திருந்தாலும் கூட அன்னைக்கு என்ன செஞ்சிருந்த அவங்களுடைய செய்து கிட்டத்தட்ட சொந்தமாக்கி இருந்த பூமி நிலம் இருக்கு இல்லையா, வெறும் 3% நிலத்தை மட்டுமே அவங்க என்ன செய்றாங்க, சொந்தமாக்கி வச்சிருந்தாங்க. இப்ப இந்த மாதிரி இப்போ அந்த எண்ணிக்கை கூடுது, வெளியில இருந்து கொண்டு இறக்கிக்கிட்டு இருக்கிறான். உள்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரச்சனை இருக்கிறது, இட பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, உணவு பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை என்று பல்வேறு பிரச்சனைகள் வருவதை தொடர்ந்து அங்க மிகப்பெரிய பிரச்சனைகள் உருவாகிறது. அங்க வாழக்கூடிய மக்கள் பல்வேறு மாநாடுகளை பல்வேறு விதத்தில் கலந்து ஆலோசிச்சு பல விதங்களில் எதிர்ப்புகள் செய்றாங்க, வந்து தெரிவிக்கிறாங்க. தெரிவித்த பிறகும் எதுவுமே எடுபடுற மாதிரி இல்லை. அதற்கு பிறகு அந்த போலந்து ரஷ்யாவிலிருந்து கிட்டத்தட்ட 1931 78,000 யூதர்கள் இந்த palastine மண்ணில் செய்றாங்க, இறக்குமதி செய்யப்படுகிறார்கள். இதோடு 12ஆக இருந்த அந்த யூத மக்களுடைய சதவீதம் palastine மக்கள் தொகையில் 17ஆக உயர்கிறது. இப்ப இந்த ஏற்கனவே பிரச்சனைகள் ஆரம்பிச்சா இல்லையா, சண்டைகள் ஆரம்பிச்சிருச்சா இல்லையா, சண்டைகள் ஆரம்பித்து என்ன செய்கிறது, அந்த ரெண்டு மக்களுக்கு இடையில மோதல்கள் நடைபெறுகிறது, இப்ப பிரச்சனைகள் நடைபெறுகிறது. அவங்க மாநாடுகள் நடத்தி அவங்க ஆலோசிப்பாங்க, இவங்க மாநாடு நடத்தி இவங்க பிரச்சனை பேசுவாங்க. அந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. போராட்டங்கள், போர்கள் என்று, மோதல்கள் என்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் இந்த 1935 தான் கதாயிபுல் கசாம் இருக்கா இல்லையா, கதாயிபுல் கசாம் யாருடைய பேர் இருக்குது, இஸ்ஸுத்தீன் கசாம் அவர்கள், ஷஹீத் இஸ்ஸுத்தீன் கசாம் பேர்ல இருக்குது இல்லையா, அந்த கசாம் அவர்கள் செய்தாங்க அன்னைக்கு 1935 இந்த பிரிட்டன் ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடி அவங்க என்ன செய்யறாங்க, ஷஹீத் ஆகுறாங்க. இப்படி என்ன செய்து சென்று கொண்டிருக்கிறது. போராட்டங்கள் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யூத குடியேற்றங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் வந்து கொண்டிருக்கிறது. 1944ல 22,500 பேரை என்ன செய்யறாங்க வந்து, இல்ல 2,25,000 பேரை வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வந்து இறக்குமதி செய்யறாங்க யூதர்களை. இப்ப இதன் மூலமாக அந்த கிட்டத்தட்ட ஒரு 30% அந்த யூதர்களுடைய சதவீதம் ஜனத்தொகையில 30% தாண்டியது. இதற்கு பிறகு மிகப்பெரிய கிளர்ச்சிகள் ஏற்படுகிறது. இந்த கிளர்ச்சிகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட பீல் என்று ஒரு மன்றம் அமைக்கப்படுகிறது. அந்த பலஸ்தீன பூமிகளை பிரிப்பதற்காக வேண்டி பீல் என்ற பெயரில் ஒரு மன்றம் அமைக்கப்பட்டு அந்த மன்றம் தாறுமாறாக அன்னைக்கு உள்ள நிலைமையில வந்து கிட்டத்தட்ட ஒரு அரேபிய தேசம் யூத தேசம் என்று அமைக்கப்பட்டு 5.5% பூமிகளை யார் வச்சிருந்தா யூதர்கள் அன்னைக்கு வச்சிருந்தாங்க. பிறகு என்ன செய்யுது, அப்போதும் ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனைகள் வந்து சண்டைகள் வந்து மோதல்கள் நடந்து கிட்டத்தட்ட ஒரு கட்டத்தில் வந்து அந்த பிரிக்கப்பட்ட மண் இருக்கு இல்லையா, அந்த யூத பூமி என்றும் அரேபிய பூமி என்றும் பிரிக்கப்பட்ட பூமிகள்ல கிட்டத்தட்ட 33% பூமிகளை இவங்க என்ன செய்றாங்க, கைப்பற்றிக் கொள்கிறார்கள். அதன் பிறகு இந்த கிட்டத்தட்ட அவங்க அங்க இன்னும் கலகங்கள் நடக்கிறது. இந்த யூதர்களே கலகம் செய்கிறார்கள், பிரிட்டன் இங்கிருந்து வெளியேற வேண்டும், பிரிட்டன் வெளியேறினால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும் என்று பிரிட்டனை வெளியேற்றுவதற்காக வேண்டி பல்வேறு கலகங்கள் பல்வேறு கலவரங்களை யார் நடத்துறான், இந்த யூதர்களே நடத்துகிறார்கள். இதனைத் தொடர்ந்து 1948ல தான் வெளியேற போவதாக பிரிட்டன் அறிவிக்க, அதை தொடர்ந்து செய்து இந்த palastine அந்த மண்ணை ரெண்டு நாடாக பிரிப்பதற்காக வேண்டி இந்தியா விட்டு போகும், இந்தியா பாகிஸ்தான் விட்டு விட்டு போனாங்க இல்லையா, இது மாதிரி அந்த நாட்டை பிரிப்பதற்காக வேண்டி பலஸ்தீன மண்ணுக்கும் மண் என்றும் அது மாதிரி யூத மண் என்றும் ரெண்டு நாடுகளை உருவாக்க பிரிக்குகின்ற பொழுது 56% நிலத்தை யாருக்கு யூதர்களுக்கு கொடுத்து விட்டு எஞ்சிய நிலங்களை இவங்களுக்கு என்ன செய்தாங்க, விட்டு வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகு 1948ல 1,18,000 பேர் கொண்டு வந்து வந்து குடியேற்றலாம் யூதர்கள் வெளிநாடுகள்ல இருந்து. அப்ப அதுல இருந்து கிட்டத்தட்ட அந்த யூதர்களுடைய எண்ணிக்கை 31% உயர்கிறது. அதை தொடர்ந்து அங்கே போர் வெடிக்கிறது. இந்த போர் வெடிச்சு ரெண்டு பேருக்கு மத்தியில் கடுமையான போர், பலஸ்தீன மக்களுக்கும் அந்த யூதர்களுக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்று அந்த போரின் முடிவிலே கிட்டத்தட்ட 78% நிலங்களை Israel ஆக்கிரமிக்கிறது, யாருடைய பலஸ்தீன நிலங்களை. இது ஆக்கிரமிக்கப்பட்டதோடு போரும் முடிவுக்கு வருகிறது. இதை உடனடியாக அமெரிக்கா, ரஷ்யா போன்ற பிரிட்டன் போன்ற நாடுகள் ஏற்றுக்கொண்டு விட்டது. அதிலிருந்து இன்று வரையில் அந்த ஆக்கிரமிப்பு செய்கிறது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப அந்த 1948 போர் வரையிலுமான சில நிகழ்ச்சிகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதற்கு பிறகுள்ள நிகழ்ச்சிகளை இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் வழங்குவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.